அமெரிக்காவில் இருந்து இந்தியர்கள் கை விலங்கிடப்பட்டு நாடு கடத்தப்பட்ட விவகாரம் நாடாளுமன்ற இரு அவைகளிலும் கடும் அமளி. தாய்லாந்திலிருந்து கடத்தி வரப்பட்ட 7 கோடி ரூபாய் மதிப்பிலான போதைப் பொருள் சென்னை வானூர்தி நிலையத்தில் பறிமுதல். திருச்சி காந்தி சந்தை அருகே மாநகராட்சி மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியில் மனித கழிவுகளை கலந்த நபர்களுக்கு காவல்துறை வலைவீச்சு. கிருஷ்ணகிரி அருகே பள்ளி மாணவியை பாலியல் வன்கொடுமை செய்த வழக்கில் கைதான ஆசிரியர்கள் 3 பேர் பணியிடை நீக்கம். தங்கம் விலையில் பவுனுக்கு 200 ரூபாய் அதிகரிப்பு. சென்னையில் ஒரு பவுன் 63,440 ரூபாய்க்கு விற்பனை. 3 தொழிலாளர்களை பணியிடை நீக்கம் செய்ததற்கு எதிர்ப்பு. காஞ்சிபுரம் சாம்சங் ஆலை தொழிலாளர்கள் உள்ளிருப்பு போராட்டம். அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை வழக்கில் கைதான ஞானசேகரனிடம் குரல் மாதிரி பரிசோதனை. திருச்சி வானூர்தி நிலையத்தில் சரக்கு ஏற்றுமதியில் முறைகேடு புகார். ஏற்றுமதி பணிகளை நிறுத்தி வைத்து அதிகாரிகள் ஆய்வு. அமெரிக்காவில் பெண்களுக்கான விளையாட்டுகளில் திருநங்கைகள் பங்கேற்க தடை விதித்து அதிபர் ட்ரம்ப் ஆணை. வங்க தேசத்தில் முன்னாள் பிரதமர் முஜிபுர் ரஹ்மானின் வீட்டை போராட்டக்காரர்கள் தீ வைத்து எரித்ததற்கு ஷேக் ஹசீனா கண்டனம்.